ராஜா, உங்களவுக்கு நான் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்லாம் இல்லை, சாதாரணமான ஒரு கேள்வியாக கேளுங்க.
Good evening sir. Sir, உங்களுடைய ரோல் மாடல் யாருன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ரொம்ப கடினமான ஒரு கேள்விங்க. உட்காருங்க ராஜா, thank you. சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு ஒரு புத்தகத்தை படிச்சிருப்பீங்க, நல்ல ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். அதே போல வாழ்க்கையில ஒரு ஒரு நேரத்திலும் கூட ஒரு ஒரு மாதிரி ஒரு ரோல் மாடல். ஸ்கூல் போகும் பொழுது சச்சின் டெண்டுல்கருடைய போஸ்டர் வந்து ஒரு ரோல் மாடல். ரூமில் ஒட்டியிருப்பேன், என்னோட ட்ரங்க் பெட்டிக்குள்ள ஒட்டி வச்சிருப்பேன், சச்சின் டெண்டுல்கர் ஃபோட்டோ வச்சிருப்பேன், பேப்பரில் வந்தால் கட் பண்ணி என் பர்சுக்குள்ளே வச்சிருப்பேன். அது ஒரு காலம். டெண்டுல்கர் மாதிரி நம்ம கிரிக்கெட் விளையாடணும், டெண்டுல்கர் மாதிரி நம்ம அடிக்கணும். அந்த டெண்டுல்கர் மாதிரி அடித்தா பால் போகலை, பட் ஒரு ஆசை, ஒரு ரோல் மாடல் அது. கொஞ்சம் வளர்ந்த பிறகு கொஞ்சம் வளர்ந்த பிறகு நினைவெல்லாம் வரும் பொழுது குறிப்பாக குறிப்பாக சமுதாயத்தில் சில சாதனைகள் செய்த மனிதர்களை பார்க்கும் பொழுது நாமும் அவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. இந்த மாதிரி நம்ம செய்யணும், இந்த மாதிரி நல்லா வரணும் அப்படின்னு. இன்னைக்கு கேட்டீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் நான் சொல்லுவேன், ஒரு ஒரு காலகட்டத்தில் இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாங்க, ஒரு ரோல் மாடல் கிடையாது, நிறைய ரோல் மாடல். எல்லாத்துக்கிட்டையுமே கொஞ்சம் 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 கற்றுக்கிட்டேன். இப்படி இருக்கணும், இப்படி பேசணும், இப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி கடினமாக வேலை செய்யணும், இந்த மாதிரி ஆங்கிலம் பேசணும், இந்த மாதிரி மேடையில் பேசணும், இந்த மாதிரி மக்கள்கிட்ட பழகணும், இவங்கள மாதிரி எளிமையாக இருக்கணும். ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு குணம். நீங்களும் அந்த மாதிரி தான் எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இவ்வளவு மனிதர்கள் இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் வாழ்றாங்கன்னு நினைக்கிறீங்க? எட்நூறு கோடி பேர் வாழ்றாங்க. எதுக்கு ஒரே ஒரு ரோல் மாடல் வச்சுக்கணும்? சிம்பிளா சின்னதா. எட்நூறு கோடி பேர், அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் இத்தனை பேர் வாழ்றாங்க. கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க. உங்கள் மனது மனது விரிவு அடைய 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 நிறைய மனிதர்கள் கண்ணுக்கு தெரிவாங்க. எல்லாத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அதுல பிடிச்ச விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்து நீங்கள் அதை விட பெட்டரா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்கள மாதிரி இருக்காதீங்க. அப்புறம் அவங்கள மாதிரி ஏன் இருக்கணும்? அவங்க ஒரு ஆல்ரெடி ஒரு பீஸ் வந்தாச்சல்ல, அதை விட நம்ம பெட்டர் பீஸ். அது நைன்டீன் எயிட்டி மாடல், நீங்க two thousand two thousand model தானே, இன்னும் கொஞ்சம் பெட்டரா அவர்களை விட இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அவர்களை பார்த்து நீங்க இருக்க கத்துக்கணும். நன்றி.
Good evening sir. Sir, உங்கள் ஸ்கூல் லைஃப்பில் நீங்கள் ஒரு ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டா இல்லை ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டா சார்?
ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்க ஆசைப்பட்டு லாஸ்ட் பெஞ்சில் உட்கார்ந்துருக்கிற ஸ்டூடெண்ட்டு. காரணம், எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த மார்க் வச்சு உட்கார வைப்பாங்க. இரண்டு மூணு ஸ்கூலில் படித்தேங்க, மூணு மூணு ஸ்கூலில் படித்தேன் மொத்தமாக. ஃபஸ்ட்டு ஸ்கூலில் வந்து நல்லா படிக்கிற பசங்கள்லாம் முதல்ல இருந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ நேச்சுரலாக எனக்கு கடைசி பெஞ்சுக்கு முன்னாடி பெஞ்சு தான் கிடச்சிது. இது முதல் ஸ்கூலில். ரெண்டாவது ஸ்கூலில் ஹைட் வைஸ் உட்கார வச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பெஞ்சு ஹைட் அதிகமாக இருக்கிறனால.
மூன்றாவது ஸ்கூல்ல அந்த குறும்பு பண்றவங்க நல்ல பசங்கன்னு அவங்களே முடிவு பண்ணி எங்களையெல்லாம் கடைசி பெஞ்சில் உட்கார வச்சிருந்தாங்க. ஆனா எப்பவுமே முதல் பெஞ்சில் உட்காரணும்னு ஆசைப்பட்டு கடைசி பெஞ்சு இதுக்கு முன்னாடி பெஞ்சு தான் வாழ்க்கையில கிடைச்சது. அதை நான் செஞ்ச நல்லதா தப்பான்னு தெரியலிங்க. ஆனால் ஆனால் இந்த கடைசி பெஞ்சில இருந்து உங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். எல்லாத்தையும் பின்னாடி இருந்து பார்ப்பீங்க. டீச்சருக்கு இங்க நீங்க எல்லாருமே கை தட்டினா எப்படி, எல்லாருமே எப்படி லாஸ்ட் பெஞ்சா இருக்க முடியும்? டீச்சருக்கு யார் தூங்குறாங்களோ தூங்க மாட்டாங்க. ஆனா எனக்கு தெரியும் எந்த டீச்சருக்கு எந்த பையன் தூங்குவான், எந்த பையன் கிளாஸை கவனிக்கிற மாதிரி நடிக்கிறான், எந்த பையன் உண்மையாலுமே கவனிக்கிறான். ஸோ கடைசி பெஞ்சில் ஒரு பெர்ஸ்பெக்டிவ். பெஞ்ச் டசன்ட் மேட்டருங்க. Powerful people make bench powerful. நீங்க உட்கார்ற பெஞ்சு தான் ஃபர்ஸ்ட் பெஞ்ச். அது எந்த பெஞ்சாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஆட்டிடியூட்ல இருங்க. சேர்ல நீங்க உட்கார்ந்தீங்கன்னா அந்த சேருக்கு பவர் இருக்கணுமோ தவிர பவர்ஃபுல் சேர்ல உட்கார்ந்து பவரை நீங்க எடுத்துக்கணும்னு எப்பவும் நினைக்காதீங்க. நன்றிங்க பாபா. ஏதோ படத்தோட டைலாக் மாதிரி இருக்குங்களா? உண்மைதானுங்க.
Good evening sir.
நீங்க எங்க இருக்கீங்க?
Sir sir இங்கே
ஓ சாரி,
நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்
இருங்க ஆஃப் பண்ணிடுறேன்.
ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போது ஏதாவது நாட்டி திங்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு முக்கியமான தருணத்தை எங்களால் ஷேர் பண்ணுங்க.
நாட்டி திங்ஸ் மட்டும்தாங்க பண்ணேன், அதனாலதான் கடைசி பெஞ்சு. அதாவதுங்க, இப்ப நாட்டி திங்ஸ் அப்படின்னா என்ன? நான் இருக்கும் பொழுது ஒரு எங்க கிளாஸ்ல ஒரு பையன் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா இந்த இந்த ஸ்கூல் கிளாஸ் ரூம்ல பேசுனீங்கன்னா அந்த பேர் எழுதி வைப்பாங்கல்ல, என்ன இருக்குங்களா அதெல்லாம்? இந்த பிளாக் போர்டில் பேரெல்லாம் எழுதி வைப்பாங்க, இது இருக்குங்களா? அதெல்லாம் இருக்குங்களா இல்லையா? ஓகே. ஒரு பையனே முடிவு பண்ணுவான், இல்லை எந்த பையன் நாட்டின்னு. டீச்சர் முடிவு பண்றது வேற. அந்த பையனை வந்து இவன் சரியில்லைப்பா அப்படின்னா பாதி நேரம் நம்ம பேர் எழுதி வச்சிருவோம், இவன் வந்து சரியில்லை, அவன் பேசுனா அதை பண்ணா இதை பண்ணான்னு. ஸோ அது ஒரு கிளாஸ் ரூம், ஒரு சுகமான அனுபவம், எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அது அப்படி தான் இருப்பாங்க. இந்த நாட்டிங்கிறதுங்க இன்னொருத்தருக்கு தொந்தரவு இல்லாமல் இருந்தால் அது ஓகே, கரெக்டு தானுங்க? இன்னொருத்தருக்கு நம்மளால தொந்தரவு இல்லை, நாம நாம இருக்கோம், அது தவறு கிடையாது. ஸ்கூல்ல எப்பவுமே அந்த ஃப்ரீடமை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள். அந்த குழந்தையை கொடுக்காம ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டீங்கன்னா கஷ்டம். நான் காலேஜில் படிக்கும்போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ரொஃபஸர் இருந்தார், ஐஐஎம் லக்னோவில். லேட்டாக வந்தீங்கன்னா பெஞ்சு மேலே ஏறி நிற்கணும். நாங்கள் சொன்னோம், சார் ஐஐஎம் லக்னோ எம்பிஏ, நாங்கெல்லாம் வளர்ந்துட்டோம், இது இந்தியாவிலே ஒரு பெரிய காலேஜ், இங்கே ஏறி நிற்க வைக்கிறீங்களே சார், நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா ஏறி நிற்கணும் அப்படின்னு. காலேஜில் ப்ரொஃபஸர் அப்படி இருந்தார், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ப்ரொஃபஸர். அது காலங்காத்தால் அந்த கிளாஸ் வந்து எட்டரை மணிக்கு, நீங்கள்லாம் லேட் நைட் கிளாஸஸ் நடக்கும். அடிச்சு பிடிச்செல்லாம் கையில் ஒரு கையில் பன்னு, ஒரு கையில் ஃப்ரூட் வச்சுட்டு ஓடிட்டு இருப்போம். எங்கேயா ஓடுறீங்கன்னா இன்னைக்கு அந்த ப்ரொஃபஸர்னுடைய கிளாஸ் அப்படின்னு. இன்னொரு ப்ரொஃபஸர் இருந்தார், தம்பி நீ லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, நீ வந்து அமைதியாக யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் கடைசி பெஞ்சில் போய் உட்காந்துக்க, நான் சொல்கிறத கரெக்டாக கேட்டுக்க அப்படின்னு. ப்ரொஃபஸருக்கு ஒரு ஒரு ஸ்டைல், தப்பு சரி எதுவும் இல்லைங்க.
அதனால் கண்டிப்பாக நீங்கள் நாட்டி நல்ல பையன் அப்படின்னு வச்சீங்கன்னா, நான் வந்து நாட்டி சைடில் தான் இருந்தேன். அதனால தான் எப்பொழுதுமே பெர்னியலாக லாஸ்ட் பெஞ்சு முன்னாடி பெஞ்சு. பட் யாருக்கும் தொந்தரவெல்லாம் கொடுக்கல. இந்த ஆணி வைக்கிறது அதெல்லாம் எதுவும் செய்யலைங்க. எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம்.
சார், நீங்கள் இப்போ ஒன்று சொன்னீங்க, நீங்கள் தான் எல்லாருமே யாரெல்லாம் தூங்குறாங்க, எந்தெந்த கிளாஸ் எல்லாம் தூங்குறாங்கன்னு பார்க்குறதா. அப்போ நீங்கள் அதிகமாக தூங்குற கிளாஸ்?
பிரதர் இல்லை, நான் என்ன சொன்னா, நீங்க கடைசி பெஞ்சில் உட்கார்ந்தீங்கன்னா ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும்னு சொன்னேன். எல்லாத்தையும் பார்க்க முடியும், கிளாஸ் எப்படி இருக்குன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்காரங்களுக்கு பிளாக் போர்டு மட்டும்தானே தெரியும், கடைசி பெஞ்சுக்காரனுக்கு தானே கிளாஸ் ரூமே தெரியும். அதனால தான் லைஃப்ல some of the greatest achievers are back benchers. ஏன்னா அவனுக்கு தான் அந்த வைட் ஆங்கிள் முழு கிளாஸ் ரூம் தெரியும். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இது ஃபர்ஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் பெஞ்ச் நிக்க இல்லைங்க. ஒரு விசாலமான பார்வை நம்ம வாழ்க்கையை பொறுத்தவரை ஒரு விசாலமான பார்வை உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். குறுகின பார்வை இருக்கக்கூடாது. இந்த குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல அப்படி குறுகின பார்வை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா பெருசா தெரியாது. விசாலமான பார்வை எங்க கிடைக்குதோ அந்த பெஞ்சில் அந்த ரூம்ல போய் உட்காருங்க அப்படிங்கிறத உட்கருத்து. நான் comedy யா சொல்லியிருக்கலாம், ஜோக்கா சொல்லியிருக்கலாம், பட் இதனுடைய உட்கருத்து என்பது விசாலமான பார்வை எங்க இருக்கோ அங்கிருந்து உலகத்தை பாருங்க அப்படிங்கிறது. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னா இல்ல வேற ஏதோ கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்களா? கேளுங்க பிரதர். அடுத்த ஏதாச்சும் கேள்வி இருக்கா?
நீங்கள் வரும்போது உங்களோட ப்ரோமோ ஒன்று காமிச்சாங்க. அதில் உங்கள் ஐபிஎஸ் ஃபோட்டோ ஒன்று இருந்துச்சு, ஐபிஎஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோ ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து உங்களுக்கு மீசை இருந்துச்சு சார். ஆனால் இப்போ நீங்கள் பாலிடிக்ஸில் என்ட்ரானதும் ஸ்டைல் சேஞ்ச் ஆகிருக்கு. அது யாரை பற்றி இன்ஸ்பயர் ஆனீங்களா இல்லை நீங்களாவே ஓன் கிரியேஷன்? அதுக்கு ரீசன்?
வேற வழி இல்லை, கூண்டு கரடி மாதிரி மாட்டிருக்கேன், அதனால நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம். பிரதர், அது வந்து என்னுடைய ட்ரைனிங் ஃபோட்டோ. அது எந்த ஃபோட்டோ காமிச்சாங்கன்னு தெரியல. எனக்கு அந்த முஸ்டாச் மீசை இருந்த ஃபோட்டோ வந்து ட்ரைனிங்கில் என்பிஏல அப்படியே கடக்காக இருப்பேன். அப்படி பார்த்தீங்கன்னா வெறப்பாக தான், இப்படி திரும்ப திரும்ப சொன்னால் கூட இப்படி தான் திரும்புவேன், இப்படி தான் திரும்புவேன், ரொம்ப வெறப்பாக இருப்பேன் ட்ரைனிங்கில் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று. ஸோ ஃபீல்டு வந்த பிறகு இது வந்து ட்ரைனிங் ட்ரைனிங் ட்ரைனிங்கில் இருக்கும்பொழுது வெறப்பாக அப்படி இருப்போம். ஃபீல்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம், டெய்லி ஷேவ் பண்ணணும், முஸ்டாச்செல்லாம் மெயின்டைன் பண்ணணும், பாதி நேரம் அவசரத்தில் இருப்பீங்க. க்ளீன் ஷேவாக இருந்தால் டக் டக்குன்னு எரிச்சு ஓடிடலாம், ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு கிளம்பி போயிடுவீங்க. க்ரூம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்காக மீசை எடுக்க ஆரம்பிச்சு அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் மீசை வைங்கன்னு சொன்னால் வைக்கிறேன், வேண்டான்னு சொன்னால் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அதையும் சொல்லிட்டீங்கன்னா என் வேலை முடிஞ்சிடும்.
மீசை வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
<laughs> தயாசங்கர் அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
மீசை அப்படியே வச்சா ஸ்டைலாக தான் இருக்கும். பட்டு மீசை இல்லாமலும் யூத்தாக தான் தெரியுங்க.
சரி, வேற ஏதாச்சும் கேள்வி இருக்குங்களா? ஆ, வேற ஏதாச்சும் இருக்குங்களா? கேளுங்க.
சார் வணக்கம் சார். சார், நீங்கள் பள்ளி கல்லூரி படித்த டைமில் உங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்னெல்லாம் சார்?
எனக்கு டீம் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிக்குங்க. இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை விட டீம் ஸ்போர்ட் ரொம்ப விருப்பப்படுவேன். காரணம், நம் வாழ்க்கையை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு டீம் ஸ்போர்ட்ஸ் தான் ஹெல்ப் பண்ணும் இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை விட. ஒரு ஃபுட்பாலாக இருக்கலாம், ஹாக்கியாக இருக்கலாம். நான் விளையாடின ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட்.
எண்ட் ஆஃப் the டே டீமா ஜெயிக்கணுங்கிற ஒரு லெசன் டீம் ஸ்போர்ட்ஸ்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அன்னைக்கு ஒரு பையன் விளையாடாம இருப்பான், ஃபுட்பாலில் ஒரு ஸ்ட்ரைக்கர் அன்னைக்கு மோசமா இருப்பாரு, டிஃபெண்டருக்கு ஆஃப் டேவா இருக்கும், கோல் கீப்பருக்கு சரியான நாளா இருக்காது. ஆனா அந்த முழு டீம் சேர்ந்து புல் பண்ணும். அந்த ஒரு மனிதனுக்காக, ஒரு ஆஃப் பிளேயருக்காக முழு டீம் கூட நிற்கும். உங்க வாழ்க்கையை பாதி நேரம் பார்த்தீங்கன்னா டீம் ஸ்போர்ட்ஸ் மாதிரி தான். நீங்க தனி மனிதனா எங்கேயும் ஜெயிக்க முடியாது. தனி மனிதனா வாழ்க்கையில எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. நீங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய அனைத்துமே டீம் ஸ்போர்ட்ஸ். அதனால அந்த ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைண்ட் செட் வந்து டீம் ஸ்போர்ட்ஸ்ல உங்களுக்கு கிடைக்கும். அதனால இப்பொழுதுமே டிவியில் ஒரு டீம் ஸ்போர்ட்ஸ் இருந்தாலும் ஆன் பண்ணி பார்த்துட்டு இருப்போம். இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸை பார்க்கறத விட ஃபுட்பால், கிரிக்கெட்டு என்ன நடக்குது, எப்படி அந்த டீமை மேனேஜ் பண்றாங்க. இப்போ ஃபுட்பால் மேனேஜர்லாம் இப்போ WORLD கப் பார்த்தீங்க, WORLD கப் பார்த்தீங்களா? ஃபுட்பால் நடப்பு நடந்து முடிஞ்சது. கிளப் ஃபுட்பாலில் சில மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி நானூறு கோடி சம்பளம் கொடுப்பாங்க. முந்நூறு கோடி நானூறு கோடி சம்பளம் கொடுப்பாங்க கிளப் ஃபுட்பால் மேனேஜர். நீங்க கேட்கலாம், சார் எல்லாருமே ஸ்டார் பிளேயர், எல்லாருக்குமே ஃபுட்பால் ஆட தெரியும் ரியல் மேட்ரிட்ல, எதுக்கு போய் மேனேஜருக்கு நானூறு கோடி கொடுக்குறீங்க? எல்லாத்தையும் ஒன்னா ஆட வைக்கிறக்காக அந்த மேனேஜருக்கு நானூறு கோடி. ஆட வைக்கிறக்காக நானூறு கோடி இல்லைங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஃபுட்பால் தெரியும். ஆனா டீம் ஸ்போர்ட்ஸ்ல இணைஞ்சு ஆட வைக்கிறதுக்கு தான் அந்த நானூறு கோடி. அதனால நீங்க லைஃப்ல எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களோடு இணைந்து பயணம் செய்ய ஆரம்பிக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். முடிச்சாச்சுங்களா? உங்க டீச்சர் மேல இருக்கிற கோவத்தெல்லாம் என் மேல காட்டிட்டீங்க மைக் கொடுத்து. ஓகே, ரொம்ப நன்றிங்க. Thank you, wish you the best. நன்றி.